Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம உதிராம ரொம்பவே சூப்பர் சாஃப்டான Panneer recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு சாஸ்பேனில் 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். பால் அப்படியே சேர்த்தோம்னா அடியில் ஒட்டி டக்குன்னு அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு ஊற்றும் போது அந்தளவுக்கு எதுவும் தெரியாது. இப்போ இது கூட 2 கப் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கலாம். பால் தண்ணியாக இருந்தால் பன்னீரோட குவான்டிட்டி அந்தளவுக்கு அதிகமாக வராது. இது போல் ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்து பண்ணும்போது பன்னீர் ரொம்பவே அதிகமாக வரும். ஒரு கரண்டி இல்லை ஸ்பூன் வச்சு அப்பப்போ கலந்து விடுங்க. பாலில் படிகிற ஆடைகள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இது கரெக்டாக 1/2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். ஃபுல் ஃபேட் மில்க் இருக்கும்போது பன்னீர் நிறைய கிடைக்கும். நீங்கள் கடைகளில் வாங்கும்போது ஃபுல் ஃபேட் மில்காக கேட்டு வாங்கிக்கோங்க. 30 செகண்ட்க்கு ஒரு டைம் கரண்டியை வச்சுட்டு நல்லா இது போல் கலந்து விடுங்க. அப்போ தான் பால் அடியில் ஒட்டாமல் நல்லா வரும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பாலை கொதிக்க விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா இந்த அளவுக்கு நுரக்கட்டி வந்துடும். பால் நல்லா பொங்கி ஒரே ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக பொங்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், ஒரு கொதி தான் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே பால் கொதிக்க தேவையில்லை. பால் ரொம்ப நேரம் கொதிச்சா பன்னீர் ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் ஹார்டான மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிங்கன்னா கரெக்டான ஸ்டேஜாக இருக்கும். இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் ஒரே ஒரு லெமனை நல்லா புழிஞ்சிட்டு சாறு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். லெமனோட சீடு எதுவும் இல்லாமல் இதில் இருக்க சாறு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இது கரெக்டாக 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இருக்குது. மீடியம் சைஸ் லெமனில் ஒரே ஒரு பழம் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பன்னீர் நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு இதுவும் ஒரு ட்ரிக் தான். லெமன் ஜூஸை அப்படியே சேர்க்காம இது போல் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சேர்த்தா பன்னீர் ரொம்பவே சாஃப்டாக கிடைக்கும். நீங்கள் லெமனுக்கு பதிலாக வீட்டில் வினிகர் இருந்தால் அது கூட எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா பால், அதில் இந்த லெமனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் லெமன் ஜூஸ் சேர்க்கும்போது பால் லைட்டாக தெரிஞ்ச மாதிரி வரும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதே போல் கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போவே லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாலோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லெமன் ஜூஸை ஒரே இடையே சேர்த்துடக்கூடாது. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு தான் சேர்த்து கலந்து விடணும். லெமன் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது பன்னீர் ரொம்ப ரப்பர் மாதிரி இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்கும். பாருங்க, முக்க அளவுக்கு திரிஞ்சு வந்திருக்கு. இது கூட இன்னும் கொஞ்சம் கூட லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பால் மொத்தமாக தெரிஞ்சிருச்சுன்னா பால் தனியாகவும் தண்ணி தனியாகவும் திரண்டு வந்துடும். இது கூட இன்னும் கொஞ்சம் கூட லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆல்மோஸ்ட் திரிஞ்சு வந்துடுச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பாலும் தண்ணியும் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கணும். இது கரெக்டான ஸ்டேஜு. இதுக்கு மேலே லெமன் ஜூஸ் சேர்க்க தேவையில்லை, இதுவே கரெக்டான அளவு.
இது போல் திரிஞ்சிருக்க பாலை நம்ம ரொம்ப நேரத்துக்கு அப்படியே வச்சிருக்க கூடாது. உடனடியாக இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலை தனியாக வடித்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு ஜல்லடையில் ஒரு காட்டன் கிளாத் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பால், அதை உள்ளே சேர்த்துட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா காட்டன் கிளாத்தாக சுத்தமான ஒயிட் கிளாத்தை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பன்னீரில் எந்த தூசும் கரையும் பிடிக்காமல் இருக்கும். பால் அப்படியே மொத்தமாக உள்ளே சேர்த்துட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் பாலோட தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆகிட்டு பன்னீர் மட்டும் நமக்கு தனியாக மேலே நிற்கும். நம்ம இதில் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால லெமனோட புளிப்புத்தன்மை இந்த பன்னீரில் இருக்கும். இதை அப்படியே நம்ம சுருட்ட முடியாது. 2-3 டைம் நல்லா நார்மல் வாட்டர் ஊற்றி வாஷ் பண்ணதுக்கப்புறமா தான் பன்னீர் ரெடி பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2-3 டைம் பன்னீரை நல்லா இது போல் வாஷ் பண்ணிக்கலாம். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பன்னீரோட எல்லா ஓரங்கள்லேயும் தண்ணி ஈவனாக பட்டு பன்னீர் நல்லா வாஷ் ஆகி வரும். ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதே போல் இன்னும் ஒரு 2 டைம் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சன்னியிலேருந்து காட்டன் கிளாத்தை மட்டும் தனியாக எடுத்துட்டு இது போல் கை வச்சு நல்லா சுருட்டிட்டு தண்ணியை மட்டும் மொத்தமாக பிழிஞ்சு விட்டுருங்க. பன்னீரில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. மொத்தமாக இது போல் பிழிய பிழிய இதில் இருக்க தண்ணி கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி வந்துடணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இது போல் நல்லா டைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். துணியை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு நல்லா இது போல் கை வச்சு அமுத்தினாலே எக்ஸஸாக இருக்க தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த தண்ணி, இதை அப்படியே வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இதை குருமா கிரேவிக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி பண்ணும்போது கூட யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை 1 டேக்கு மேலே ஸ்டோர் பண்ண வேண்டாம். இது போல் ஒரு சன்னியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அதை வச்சுட்டு நல்லா டைட் பண்ணி வச்சுருப்போம். அதை லைட்டாக லூஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு என்ன ஷேப்க்கு பன்னீர் தேவையோ அந்த ஷேப்க்கு இதை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், லைட்டாக இது போல் கை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே பன்னீர் நல்ல ஒரு ஷேப்க்கு வரும். எல்லா ஓரங்கள்லேயும் ஈவனாக இது போல் கை வச்சு அமர்த்தி விட்டுடலாம். அப்போ தான் பன்னீர் கரெக்டான ஒரு ஷேப்க்கு வரும். எல்லா ஓரங்கள்லேயும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு ஷேப் கொடுத்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம வெயிட் வச்சுக்கலாம். அடியில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சன்னியை வச்சுக்கலாம். அடியில் ஒரு பாத்திரம் வைக்கும்போது தான் இதில் எக்ஸஸாக இருக்க தண்ணி எல்லாமே ரிமூவ் ஆகி வரும். இப்போ இதுக்கு மேலே அடிப்பகுதி சமமாக இருக்க ஒரு கிண்ணம் இல்லை பிளேட் கூட வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நல்லா வெயிட்டாக இருக்க ஏதாவது ஒரு கல் இல்லைனா இஞ்சி பூண்டு இடுப்போம் இல்லையா, அந்த கல்லை எடுத்து வச்சுக்கலாம். இது போல் நல்ல ஒரு வெயிட்டான பொருள் வைக்கும்போது தான் உதிரியாக இருக்க பன்னீர் நல்ல ஒரு கிரிப்பாகி வரும். கரெக்டாக பன்னீரை ஷேப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த வெயிட் வச்சுக்கலாம். அப்போ தான் ஈவனாக ஒரே ஷேப்பில் இருக்கும். இதை 2 மணி நேரத்துக்கு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை, அப்படியே வெளியே வச்சுக்கலாம். 2 மணி நேரம் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லாவே டைட்டாகி வந்திருக்கு. இப்போ இந்த கிளாத்துலேருந்து நம்ம பன்னீரை மட்டும் தனியாக வெளியே எடுத்துக்கலாம். பன்னீர் உதிராமல் நல்லா டைட்டாகி வந்திருக்கு. பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நம்ம 1/2 லிட்டர் பால் தான் எடுத்தோம். அதுக்கு எந்த அளவுக்கு பன்னீர் வந்திருக்கு.
பன்னீர் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது ஒரு கத்தி வச்சுட்டு நமக்கு பிடிச்ச ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணும்போதே பன்னீர் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு பன்னீர் தேவையோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரேவி குருமாவுக்கெல்லாம் நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். கட் பண்ணும்போது பன்னீரை ரொம்பவும் மொத்தமாக பெருசாக கட் பண்ணிடாதீங்க. ஓரளவுக்கு நார்மலாக மீடியம் சைஸ்லேயே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கிரேவிக்கு சேர்க்கும்போது மசாலா எல்லாமே பன்னீரில் ஊறி வரும். ரொம்பவும் குட்டியாக கட் பண்ணிட்டாலும் கிரேவியில் சேர்க்கும்போது பன்னீர் கரைஞ்சி வந்துடும். ஓரளவுக்கு மீடியம் சைஸ்லேயே கட் பண்ணிக்கோங்க. எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் வீட்லேயே நல்லா ஃப்ரெஷ்ஷான பன்னீர் ரெடி பண்ணியாச்சு. கடையில் வாங்கினீங்கன்னா இது அட்லீஸ்ட் ஒரு 100 ருபியாவது இருக்கும். 1/2 லிட்டர் பால் இருந்தாலே நம்ம இந்த அளவுக்கு பன்னீர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் ரெடி பண்ண பன்னீரை 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பன்னீர் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சிக்கன் மட்டன் மாதிரி இதையும் வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு பன்னீர் சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் வந்திருக்கு. எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் ஹெல்த்தியான பன்னீரை வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. இந்த பன்னீர் பண்ணுறதுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய்.